வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, உத்தியோக ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி, அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். நவம்பர் மாத கிரக அமைப்புகள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பலனை வந்து கொடுக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னா, சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறார். அவர் நீச்ச நிலையில் இருக்கிறார். நவம்பர் 3ஆம் தேதி வந்து அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாக போகிறார். கன்னி ராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி சனி பகவானாக இருந்தாலுமே அவர் ஜென்ம ராசி பார்க்கறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம், கந்திஷ்டி கோளாறுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கும். போட்டி பொறாமைகள், கந்திஷ்டி கோளாறுகள் இதெல்லாமே இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை கன்னி ராசிக்காரங்களுக்கு. மற்றபடி உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போய் குரு பார்வையில் இருக்கிறார். அது வந்து சிறப்பு. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். மூன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் வந்து அங்கே இருக்கிறார். செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது அப்படின்னாலுமே மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி வந்து பலமாக இருக்கிறது சிறப்பு. முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். மூன்றாம் அதிபதியும் பலம் பெற்று மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி குரு பார்வையில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ பயணங்கள், சிறுதூர பயணங்கள் வந்து அதிகமாக மேற்கொள்வீங்க. பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட்டு இதெல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ நவம்பர் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் 17ஆம் தேதி சூரிய பகவான் வந்து விருச்சக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். நவம்பர் 24ஆம் தேதி புத பகவான் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இந்த மூன்று கிரகங்கள் தான் வந்து நவம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு பயிற்சி ஆகிறாங்க. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டு பேர் தான் மெயினாக. அதில் வந்து ஒன்று சுக்கிர பகவான், இன்னொன்று சனி பகவான். இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல இடத்துல நல்லா பலமாகும்போது நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அந்த மாதங்களில் வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு இப்போ ஜென்ம ராசிக்குள்ளே வந்து நீச்ச நிலையிலேருந்து சுக்கிர பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போய், அதாவது நவம்பர் 3ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் போய் ஆட்சி பலம் பெறுவார். சுக்கிர பகவான் வந்து பாக்கியாதிபதி, தனாதிபதி. அவர் வந்து ஆட்சி பலம் பெறும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஏன்னா அவர் வந்து தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறதுனால பண வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். எதிர்பார்த்த பணம், எதிர்பாராத பணம் கூட வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. அவரே பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டத்தின் மூலிமா வந்து பணம் கிடைக்கிறது. பெண் ஊழியர்கள் வந்து அதிகமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். ஸோ ரெண்டாம் அதிபதி, குடும்பாதிபதி, தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து நவம்பர் 3ஆம் தேதி ஆட்சி பலம் பெறுறது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கு. இது ஒரு பாசிட்டிவான பலன். அவரே பாக்கிய அதிபதி, 9ஆம் அதிபதியாக இருந்து ஆட்சி பலம் பெறதுனால தந்தை, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட் கிடைக்கிறது. குருநாதர் மூலிமா வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது. நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் செய்கிறது, ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுவும் வந்து நவம்பர் மாதத்தில் அதிகமாக முயற்சிகள் எடுப்பீங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதியும் பலம் பெற்று மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதியும் இருக்கிறதுனால அதிகமாக எந்த ஒரு விஷயத்துலையுமே முயற்சி பண்ணுவீங்க. நடக்குதோ நடக்கல தைரியமாக எதுலேயுமே இறங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். அண்டை வீட்டார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட் கிடைக்கிறது, ஒருத்தங்களுடைய உதவி கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து மூன்றாம் அதிபதி பலமாகும்போது அந்த பலனை எல்லாமே கொடுக்க ஆரம்பிக்கும். நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதுனால நான்காம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். சுகஸ்தானாதிபதி பலமாகும் போது சுக மேன்மைகள் வந்து ஏற்படும். அப்புறம் தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் நடக்கிறது. அப்புறம் வந்து கல்வி சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது. இதெல்லாமே வந்து நல்ல ஒரு பலமாகுது. அந்த அதிபதி வந்து பலமாகும் போது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். அதுக்கப்புறம் அவரே ஏழாம் அதிபதியாக இருந்து 11ஆம் இடத்துல உச்சபலம் அடைகிறதுனால ஏழாம் அதிபதி பலமாகும்போது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல முறையில் வந்து வரன் அமையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்து சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலுமே வந்து ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உச்ச பலம் அடைஞ்சிருக்கிறதுனால திருமண விஷயங்கள் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களே வந்து நடக்கும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து அந்த கூட்டாளிகள் வந்து நல்ல முறையில் வந்து அமைவாங்க. இன்னொரு பாசிட்டிவான விஷயம் கன்னிராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து வழங்குவாங்க அப்படிங்கிறது ஜோதிட விதி வந்து உண்டு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவானும் ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து சிறப்பு. ராகு திசையோ ராகு புத்தியோ இல்லை கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அந்நிய நபர்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்க, வேற்று இனத்துக்காரங்க, வேற்று மொழிக்காரங்க மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட்டு இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அவங்க மூலிமா வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து குரு பார்வையில் வந்திருக்கிறார். 5ஆம் அதிபதி தான் வந்து பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கிறவர். குழந்தை பிறப்பு, அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது நீண்ட நாளாக வந்து திருமணமாகி குழந்தை பிறப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை வந்து கருத்தரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குழந்தை பிறப்பு இல்லாத திருமணமாகி ஏதாவது குழந்தை பிறப்பு வந்து லேட் ஆகிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கரு உருவாகி குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏன்னா சனி பகவானுக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதுனால அந்த சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். குலதெய்வ கோயிலுக்கு வந்து நீண்ட நாளாக போகணும்னு நினச்சிட்டு போயிட்டு வருவாங்க. அப்புறம் வந்து பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து ரெடி ஆகும். குரு வீட்டில் சனி பகவான் இருந்து குரு பார்வையில் வர்றதுனால இந்த பலனை எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து எப்போ அதிர்ஷ்டமான நாட்கள் வந்து வருது அப்படின்னா நவம்பர் 18, 19 அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசியில் சுக்கிர பகவான் கூட இணைஞ்சு வந்து பயணிப்பார். 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் கூட இணைஞ்சு சஞ்சரிக்கிற அந்த 2 நாட்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். எப்போது? நவம்பர் 18, 19 அந்த 2 நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா நவம்பர் 5, 6 அந்த 2 நாட்கள் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. கன்னிராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 5ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய மகாவிஷ்ணு வந்து வழிபாடு செய்யுங்க. பெருமாள் வழிபாடு செய்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.